Thaiveedu, October ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நீர்ப்பண்பாடு தீப்பண்பாடு என்னும் எதிர்வுத்தளப் பண்பாட்டு மோதுகைகளுக்கிடையே தமிழ்மையின் தனித்துவத்தைக் கண்டுபிடித்தல். எழுத்தும் குரலும் தென்னவன் வெற்றிச்செல்வன். பண்பாடு எப்போதுமே ஒற்றை பண்பாடாக இருந்ததில்லை, பன்மைத்துவம் வாய்ந்ததாகவே காணப்படுகிறது என்பதை மனம் கொள்ள வேண்டியுள்ளது. வட்டார அடிப்படையிலும் வருண அடிப்படையிலும் வர்க்க அடிப்படையிலும் தொழில்சார் அடிப்படையிலும் இன நிற பால் அடிப்படைகளிலும் பன்மைத்துவம் நிலவுகிறது. ஆயினும் பொதுமைப்படுத்தி பார்க்கத்தக்க கூறுகளும் இருக்கவே இருக்கின்றன. அந்த வகையில் நீர் சார்ந்த பண்பாட்டு பதிவுகளை இங்கு ஆராயலாம். நீர் என்னும் சொல் தமிழில் நீரை மட்டுமின்றி பல்வேறு சிறப்பு பொருள்களையும் தருவதோடு தமிழ் பண்பாட்டில் கனதியான பேரிடத்தையும் பெற்றுள்ளது. சங்கச் செவ்வியல் இலக்கியங்களில் நீர் என்ற சொல் அறுநூற்று நாற்பத்தெட்டு இடங்களில் காணப்படுகிறது. நீர் வேர்ச்சொல்லாக இருந்து புது புது சொற்களாகி பல்பொருள் தருவதை பார்க்க முடியும். அப்படி தமிழில் நீர்மை என்று சொன்னால் சிறப்பு என்று பொருள் குறிக்கிறது. நீர்மட்டம் பார்த்தல், நீராணிக்கர், நீர் விழவெடுத்தல், நீர் அளாவுதல், நீராட்டுதல், நீர் வார்த்து கொடுத்தல், நீர்மாலை என நீர் வழியாகவே வாழ்வின் பெரும்பான்மை நிகழ்வுகள் நடத்தி செல்லப்படுவதை நாம் பார்க்கிறோம். எனவே நீரின்றி அமையாது உலகு என தமிழ் மரபில் போற்றப்படுவதில் வியப்பில்லை. நம்முடைய மரபில் தமிழை இயல் தமிழ், இசைத்தமிழ், கூத்துத்தமிழ் என்று நாம் வழக்கமாக வழிவகைப்படுத்தி வைத்திருக்கிறோம். இதிலே காலனிய காலத்தில் ஒரு புதிதான தமிழ் வந்து சேர்ந்தது. ஆங்கிலேயர்கள் தமிழர்களை விரட்டி வேலை வாங்க உருவாக்கப்பட்ட அது கூலித்தமிழ் எனப்படுகிறது. அந்த கூலித்தமிழை உருவாக்குகிற போது இவர்களை வேலை வாங்க முடியவில்லையே என வெள்ளைக்காரர்கள் ஒருவருக்கொருவர் புலம்பி பேசிக் கொண்டிருக்கிற போது ஒரு வெள்ளைக்காரன், தமிழர்கள் பேசுவது ஒன்றுமே புரியவில்லை, பேசத் தொடங்கினால் மேலிருந்து நீர் கொட்டுவது போல சத்தம் வருகிறது என்று சொல்கிறான்.
எதுவரைக்கும் நீர் வருகிறது என்று பாருங்கள். நம்ம பேச்சே நீர் ஓசைத்தன்மை கொண்டதாக அல்லது நீரோசையைப் போல இருக்கிறது என்று பேசுகிறார்கள் வெள்ளையர்கள் என்பதை இங்கு குறித்து காட்டலாம். ஆக்கச்சடங்கு எதிர் அழிப்புச் சடங்கு, நீர்ச்சடங்கு எதிர் தீர்ச்சடங்கு என்றெல்லாம் முரணி கொண்ட சடங்குகளை பார்க்கிறோம். காடு கொன்று நாடாக்குகின்ற, குளம் தொட்டு வளம் பெருக்குகின்ற, நீரை தேக்கி வளநாடாக்குகின்ற மன்னனைத்தான் சங்கச் செவ்வியல் இலக்கியங்கள் உயர்த்தி பேசுகின்றன. நீர்நிலை காவலர் என்கிற ஒரு பதவியே நம்முடைய சமூகத்தில் உண்டு. கீழத்தஞ்சையில் நீராணிக்கன் என்று சொல்லுவார்கள். நீராணிக்கன் என்கிற ஒரு பதவி நம்முடைய தமிழ் இனக்குழுமத்தில் அடிப்படையான ஊரின் மிக முக்கிய ஒரு பணியாக இருக்கிறது. சிந்துவெளி மரபில் நீர்ப்பாசன அலுவலர் இருந்ததாக சொல்லப்படுவதன் வளர் நீட்சியாக இதை இங்கு பொருத்தி பார்க்கலாம். வண்ணார் மானியம், பரியாரி மானியம், வெட்டியார் மானியம், கூத்தியால் மானியம், நீராணிக்க மானியம் என்றெல்லாம் கிராம சமுதாய அமைப்பில் மானியங்கள் உண்டு. நீராணிக்கன் நீர் மேலாண்மை செய்கின்ற ஒரு சேவைக்குடியாக இருக்கிறார். இதுபோல நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். மடையர், மடையடைப்பவர் என்ற சொல்லையும் இழிபொருளில் ஆள்வது பெருவழக்காகிவிட்டது. வெள்ளாண்மை கருதி நீர் மடையை அடைப்பதால் தொழிற்பெயரான மடையர், வெள்ளப்பெருக்கின் போது முட்டுக் கொடுப்பதால் பிற்காலங்களில் தேரோட்டத்தின் போது தாறுமாறாக தேர் ஓடாமல் இருக்க முட்டுக்கட்டைகள் கொண்டு முட்டுக் கொடுக்கிறவர்களுக்கும் தொழிற்பெயரான முட்டாள் என்கிற சொற்கள் மடையன், முட்டாள் என்று ஏசுவதற்கான இழிபொருளில் ஆரிய மரபினரோ ஆதிக்கவாதிகளோ உருவாக்கி உழவை விட்டிருக்க வேண்டும். மேலும் நீர் விளையாட்டு, நீர் விழவு, நீர் வார்த்தல், நீர் மாடம், பள்ளியோடம் என்னும் தோணி, நீர்ப்படை, போரில் புறமுதுகிடாது விழுப்புண்பட்டு இறந்த போர் வீரனின் தகைமையை நடுகல்லில் பொறிக்கும் முன் நிகழ்த்தப்படும் சடங்கு, நீர் வழிபாடு, நீர் நாடு சோழ நாடு, நீர் தூம்பு அல்லது நீர் பத்தர் மதகு, நீரவன் அறிவுடையோன், நீராணிக்கன் ஏரி மதகின் காவலன், நீர்நிலை காவலர் என்று அருளியாரின் அருங்கலைச் சொல் அகரமுதலி தருகிறது. வாட்டர் பேலிஃப், நீர்க்கடன், நீத்தார்கடன் இவற்றையெல்லாம் தருகிறது நாசி கந்தையாவின் செந்தமிழ் அகராதி.
கருப்பக்கிளர் ராமசாமி புலவர் தொகுத்த தொகையகராதியோ நீர்நிலைகளுக்கு இளைஞ்சி, பண்ணை, ஏல்வை, குண்டம், அலந்தை, பொய்கை, வளையம், சுனை, சிறை, பட்டம், உடுவை, பயம்பு, படுகர், புட்டம், தாங்கல், கோட்டகம், ஏரி, உவலகம், மடு, ஓடை, படு, தடம், வாவி, தடாகம், ஆவி, சூழி, கிடங்கு, சலதரம், கேணி, பனை, கயம், பல்வளம், நளினி, இளந்தை, மூழி, குழி, குளம் ஆகிய பல்பொருள்களை திரட்டித் தருகிறது தொகையகராதி. தமிழில் சிறப்பு என்பதை குறிக்க நீர்மை என்ற சொல் ஆளப்படுகிறது என்று கண்டோம். நீர்மை எதிர் நிலைமை, குணம், ஒப்புரவு ஆகிய பொருள்களை தருகிறது பவானந்தர் அகராதி. சரிமட்டம் பார்ப்பதற்கு நீர்மட்டம் என்றும் சொல்லுவது வழக்கமாக இருக்கிறது. கொத்தனாரோ தச்சரோ மட்டப்பலகை அல்லது குண்டு நூல் வைத்து சரிமட்டம் பார்க்கிறார் இல்லையா, அதற்கு கூட நீர்மட்டம், அதாவது ரசமட்டம் என்று சில பகுதிகளில் சொல்வது வழக்கமாக இருக்கிறது. பணத்தாள், மரம் இவற்றில் உண்மைத்தன்மை மதிப்பிட நீரோட்டம் பார்ப்பது என்றே சொல்லுவார்கள். சரிமட்டம் பார்க்கும் கருவிக்கு நீர்மட்டம் என்று பெயரையும் அது தருகிறது. நீரகம் என்பதற்கு பூமி என்று பெயர் தருகிறது கழக அகராதி. நீர் வரைப்பு என்பதற்கு பூமி என்று பொருள் இருக்கிறது பிங்கள நிகண்டில். நீர் வலயம் என்றும் இதை குறிப்பிடுகிறது நாசி கந்தையாவின் செந்தமிழ் அகராதி. இப்படியாக நீர் நம்முடைய சமூகத்தில் அளப்பரிய பங்கை கொண்டதாக, ஒரு வகையில் நீரை முதன்மைப்படுத்தும் பண்பாடாக தமிழ் பண்பாடு விளங்குகிறது எனலாம். அதனால்தான் நீர்மாலை எடுத்தல் என்கிற இறப்புச் சடங்கு வரையிலும் அது கடைசி வரைக்கும் வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு சாதாரண தண்ணீர் பந்தல் என்கிற பண்பாடு கூட கோடைக்காலத்தின் அந்த கொடும் தகிப்பை தவிர்ப்பதற்காக, ஆனால் வேறொரு பொருளில் சடங்கியல் நிகழ்த்துக்கலையாக தீ மூட்டிக்கொண்டு இறந்து விடுகிற அந்த உயிர்களை சாந்தப்படுத்துவதற்காக தண்ணீர் பந்தல் வைப்பது வழக்கமாக இருந்திருக்கிறது என்கிற பண்பாட்டு பழக்க வழக்கங்களை நாம் பார்க்கிறோம். வேளாண் சமூக வாழ்வியல் பின்புலத்தில் இப்படி நீர் இன்றியமையாததாக கருதப்படுவதில் வியப்பில்லை. கீழத்தஞ்சை கிராமங்களில் தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்கக்கூடாது என்பது பழமொழியாக உலவுவதை காண முடியும்.
அதேபோல நீரும் சோறும் விற்பனைக்கானதல்ல என்கிற தமிழ் பண்பாடு விஜயநகர பேரரசு வரை நிலைத்திருந்ததாக ஆய்வறிஞர் தோ பரமசிவன் சொல்வதும், திண்ணையில் தண்ணீர் பானை ஒன்று வைக்கப்பட்டு வழிப்போக்கரின் தாகம் தீர்த்தது போல திருநெல்வேலி சீமையில் குருவிகளின் தாகம் தீர்க்க வீட்டு முன்றிலில் குருவிக்கிண்ணம் வைத்து நீரூற்றி வைப்பது வழக்கம் என்றும், வீட்டுக்காரர்கள் தான் என்றில்லை, அவ்வழியே தண்ணீர் எடுத்து கொண்டு போகிற யார் வேண்டுமானாலும் யார் வீட்டு முன்றிலில் வேண்டுமானாலும் குருவிக்கிண்ணம் காலியாக இருந்தால் தண்ணீர் ஊற்றிச் செல்வது சிறந்த பண்பாட்டு நடவடிக்கை என்று எஸ் ராமகிருஷ்ணன் பேசுவதும் ஊன்றி கவனிக்கத்தக்கது. மருத நில நாகரிகம் முழுவதும் நீராதாரம் சார்ந்து எப்படி வாழ்வை கட்டமைத்துக் கொண்டது என்பதும், வாழ்வின் அனைத்து அம்சங்களிலும் நீர் எப்படி முதன்மையாய் இருந்தது என்பதும், இதற்கு நேர்மாறாக மேய்ச்சல் நாகரிகம் முற்றுமுழுக்க எப்படி நெருப்பை முதன்மைப்படுத்தி அதன் பண்பாட்டை கட்டமைத்துக் கொண்டது என்பதும், அதன் காரணமாகவே இரு பிளவுபட்ட திராவிட ஆரிய பண்பாடுகள் அல்லது எதிர்கதையாடல்கள் எப்படி உருவாகின என்பதான பின்புலத்தை வரலாறுகள் வழக்காறுகள் மூலம் முன்னெடுக்க முடியும். வேதங்களிலோ இந்திரன் மேகத்தை துண்டு துண்டாக வெட்ட மழை பொழிந்தது என்றும் புனைவுகள், குறிப்பாக ரிக்வேதத்தில் காணப்பட, தமிழ் மரபோ சமயச் சார்பற்றதும் அறிவியல் அடிப்படை கொண்டிலங்குவதும் என்பதற்கான சான்றாதாரமாக சங்கச் செவ்வியல் பனுவல்கள் திகழ்கின்றன. இந்திரன் மேகத்தை துண்டு துண்டாக வெட்டியதால் தான் மழை உண்டாகிறது எனும் புராணீகம் பட்டினப்பாலையில் தகர்க்கப்பட்டு மழையை அறிவியலாக பரிமளிக்கச் செய்யும் பாடல் வான்முகத்த நீர்மலை பொழியவும் மலை பொழிந்த நீர் கடல் பரப்பவும் மாரி பெய்யும் பருவம் போல் நீரினின்று நிலத்தேற்றவும் நிலத்திலிருந்து நீர் பரப்பவும் என்று மழை சித்திரமாகிறது. அர்ஜுனன் தனது அஸ்திரங்களால் காண்டவ வனத்தை மூடினான். அங்கிருந்து எந்த பிராணியும் தப்பிக்க முடியாதது போலாயிற்று. காண்டவ வனம் எரியும் போது தக்ஷகன் என்னும் நாகர்களின் அரசன் குருக்ஷேத்திரத்துக்கு போயிருந்தான். அவன் மகன் அசுவசேனன் அங்கிருந்தான். தீயிலிருந்து விடுபட்டு ஓடிவிட மிகவும் பிரயத்தனப்பட்டான், முடியவில்லை. அசுவசேனனின் தாயாகிய நாககன்னிகை அவனை விடுவிக்கும் பொருட்டு அவனை விழுங்கினாள். பின்னர் மேலே கிளம்பினாள். தயாராக நின்று கொண்டிருந்த அர்ஜுனன் அந்த நாககன்னிகையின் தலையை அறுத்தான். மேலிருந்து அதை இந்திரன் பார்த்தான். அசுவசேனனை விடுவிப்பதற்காக தாங்க முடியாத காற்றையும் மழையையும் உடனே வரவழைத்து அர்ஜுனனை மயக்கமுறச் செய்தான். அந்த சமயத்தில் அசுவசேனன் விடுபட்டான். மூர்ச்சை தெளிந்த அர்ஜுனன் அந்த அசுவசேனனை நீ நிலையற்றவனாகப் போகக் கடவாய் என்று சபித்தான். அப்போது கிருஷ்ணனும் சபிப்பதில் சேர்ந்து கொண்டான். அர்ஜுனனுக்கு பெரும் கோபம் ஏற்பட்டது. இந்திரனுடன் துவந்த யுத்தம் செய்ய ஆரம்பித்தான். இருவரும் ஆக்ரோஷமாகச் சண்டையிட்டார்கள். இடிமின்னல்கள் உண்டாக்கும் அதிக மழை வர்ஷிக்கும் அஸ்திரத்தை இந்திரன் பிரயோகிக்க அர்ஜுனன் வாயுவாஸ்திரத்தை பிரயோகித்து அடக்கினான். சட்டென்று மழை தாரகைகள் மறைந்து போயின. இருள் நீங்கியது. குளிர்ந்த காற்று வீசி அமைதியான சூழல் நிலவியது. அக்னி இன்னமும் ஆவேசத்துடன் பிராணிகளின் கொழுப்பை விழுங்கி எரிய ஆரம்பித்தான். இப்போது பக்ஷிகள் கூட்டம் கிருஷ்ணார்ஜுனர்களை எதிர்த்தது. அவர்களோடு நாகர்களும் விஷத்தை கக்கிக் கொண்டு அர்ஜுனன் அருகில் வந்தார்கள். பானங்களினால் அவற்றை அறுத்தான் அர்ஜுனன். இந்திரனுக்கு கோபம் பொங்கியது. வஜ்ராயுதத்தை ஓங்கிக் கொண்டு ஐராவதத்தில் ஏறி அர்ஜுனனுடன் சண்டையிடுவதற்கு ஆக வந்தான். இந்திரனே வஜ்ராயுதத்தை தூக்கிய பிறகு இதர தேவர்களும் ஆயுதபாணிகளாக களம் புகுந்தார்கள். கிருஷ்ண அர்ஜுனர்களை எதிர்த்து யுத்தம் செய்ய வந்தார்கள். அர்ஜுனன் அனைவரையும் பந்தாடினான். தேவர் கூட்டத்தையே பின்வாங்கச் செய்த கிருஷ்ண அர்ஜுன பராக்கிரமத்தைக் கண்டு ரிஷிகள் வியந்தார்கள். இந்திரன் சினத்தால் முகம் சிவந்தான். அர்ஜுனனின் பராக்கிரமத்தை அறிய விரும்பிய இந்திரன் கல் மழை பொழியச் செய்தான். அர்ஜுனனின் காண்டீபத்திலிருந்து புறப்பட்ட அம்புகள் கற்களை மறைத்து விண்ணுலகம் அனுப்பியது. இந்திரன் அதிர்ந்தான். பின்னர் அதைவிட வேகமாக கல்மழை பொழியச் செய்தான். அர்ஜுனன் அசரவில்லை. மின்னலெனப் புறப்பட்ட அம்புகள் அவைகளை தடுத்தன. இங்கே யுத்தம் நடந்து கொண்டிருக்கையில் அக்னி தனது வேலையில் மும்முரமாக இருந்தான். காண்டவ வனத்தில் முக்கால் பங்கை பக்ஷித்திருந்தான். இந்திரன் உடனே மந்திரமலையின் மரங்களடர்ந்த ஒரு சிகரத்தை பெயர்த்து அர்ஜுனன் மீது எறிந்தான். ஜுவலிக்கின்ற அம்புகளை அதன் மீது எய்தான் பார்த்தன். அந்த மலைச்சிகரம் ஆயிரம் ஆயிரம் துண்டுகளாக உடைந்து காண்டவ வனத்தின் மீது விழுந்து எஞ்சியிருந்த பிராணிகளை கொன்றது. காண்டவ தாக பர்வம் முடிந்தது. அடுத்து மழையை தடுக்க அர்ஜுனன் அம்பினால் சரக்கூடம் அமைத்தல் என்று புழுகு மூட்டைகள் கனக்கத் தொடங்கி விடுவதால் இத்துடன் நிறுத்திக் கொள்வோம் வேத பரப்புரையை. இனி நமது அறிவார்ந்த மரபுக்கு மீள்வோம். நமது திராவிட தமிழ் மரபில் ஓடை ஆறு மட்டுமே இயற்கையாக அமையப்பெற்றவை. தடுப்பணை, மணற்போக்கி, ஏரி, குளம், கலிங்கு, மதகு, தூம்பு போன்றவையும் கொப்பு, கிளை, வாய்க்கால் போன்றவையும் மக்களால் ஏற்படுத்தப்பட்டவை. பருவமழைக்காலங்களில் பெய்யும் மழைநீர் ஆறுகள் ஓடைகள் வழியே ஓடிவரும். இதனை தடுப்பணைகள் அமைத்து தேக்கி அங்கிருந்து கால்வாய்கள் வெட்டி கால்வாயினுள் நீரினை திருப்பி குளங்களில் சேமித்து வைத்துக் கொள்ளும் வழக்கம் பன்னெடுங்காலத்திற்கு முன்பே தமிழர்களிடம் இருந்துள்ளதற்கு ஏராளமான கல்வெட்டு, செப்பேடு, இலக்கிய சான்றுகள் காணப்படுகின்றன. நீரின் அவசியத்தையும் நீரினை சேமிக்கும் தொழில்நுட்பத்தையும் பழந்தமிழர்கள் நன்கு உணர்ந்திருந்தனர் என்கிறார் முனைவர் மணிமாறன்.
மண் கட்டுமானத்திலும், அதாவது மட் ஆர்கிடெக்சர், கற்கட்டுமானத்திலும், அதாவது ஸ்டோன் ஆர்கிடெக்சர், சாலச்சிறந்த தமிழ் பண்பாட்டின் சமகாலம் வரை தொடரும் சான்றாக இன்று வரை விளங்குவது ஆங்கிலேய நவீன கட்டுமான பொறியாளர்களையும் வியக்க வைத்த கல்லணை. இருபுனல் வாய்த்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு என்கிறார் திருவள்ளுவர். நீர்ப்பிழை புரிதல் ஊர்ப்பிழைத்தற்றால் நெடுமுடி மன்னவன் கடுஞ்சினம் கொல்லும் என்று பாண்டியர் கால கல்வெட்டு ஒன்றை சான்று காட்டுகிறார் மணிமாறன். நாட்டின் வளமை நீரை அடிப்படையாக கொண்டதாக திராவிட தமிழ் பண்பாடு கட்டமைந்திருக்கிறது. எனவே இந்த மருத நில பண்பாடு முற்போக்கு பாய்ச்சலோடு இருப்பதை நாம் பல சான்றுகளின் வழியாக கண்டடைகிறோம். நீரை தேக்கக்கூடாது, அது பாவம் என்று கருதி தேக்கிய ஆரிய பண்பாடு ஒருபுறம், நீரை தேக்கி அணைக்கட்டுகள் கட்டி வேளாண்மை செய்ய முடியும், முன்னோக்கி பாய முடியும், நாகரிகம் பண்பாட்டை வளர்த்தெடுக்க முடியும் என்ற நம்பிக்கை கொண்டு உழைத்து வளர்ந்திருக்கின்ற மருதநில சமூக பண்பாடு திராவிட பண்பாடு. மழை பிணித்து ஆண்ட மன்னவன் என்று மழையை பயன் கொண்டு மேலாண்மை செய்யும் ஆற்றலாளனாக மன்னர்கள் இருந்தார்கள் என சிலப்பதிகாரத்திலும், நிலன் நெளிமருங்கின் நீர்நிலை பெறுக என்று புறநானூற்றில் உள்ளவாறு தோதான பள்ளங்களில் நீரை தேக்கி வளம் பெருக்கும் மன்னர்கள் சிறந்தார்கள் என புறநானூற்றிலும், பெருங்குளங்களாகிய பேர் ஏரிகளின் ஒருபுறம் உள்ள சிறிய சுருங்கை, சுருங்கை என்பது பூமிக்கடியில் செல்லும் சிறிய குழாய் வழியாக அங்கு தேக்கப்பட்ட நீர் வெளியேறி மக்களுக்கு அளவிட இயலாத வகையில் பயன் தருவது போல செவித்துளை வழியே நல்ல அறக்கருத்துகள் உள்ளத்தை சென்றடையும் என்பதாக அமையும். பெருங்குள மருங்கில் சுருங்கைச் சிறுவழி இரும்பெரு நீத்தம் புகுதுவது போல அளவாச் சிறு செவி அளப்பரு நல்லறம் உளமலி உள்வகையொடு உயிர்கொளப் புகும் என்று மணிமேகலை ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு முதல் எண்பத்தி ஏழு வரைக்குமான அடிகளில் சாத்தனாரும், பெருகி வரும் படையை ஒரு வீரன் தடுத்து நிறுத்தி போராடுவது போல ஆற்று வெள்ளத்தை கற்சிறை தடுத்து நிறுத்துகிறது என்ற தொல்காப்பியம் பொருளதிகாரம் எழுநூத்தி இருபத்தைந்திலிருந்து எழுநூத்தி இருபது வரைக்குமான இத்தகு தடுப்பனை கற்சிறை என்னும் அழகு தமிழ்ச் சொல்லால் தொல்காப்பியரும் பாடிச் சென்றிருப்பது நீர் பண்பாட்டுக்கு வலிமை சேர்க்கும் இலக்கிய சான்று மூலங்களாக கொள்ளத்தக்கன. மாறாக நமது மூதாதையர் கட்டியிருந்த நீர்த்தேக்கங்களை, அணைக்கட்டுகளை ஆரியர்கள் வலுவந்தமாக உடைத்து சிதைத்துள்ளனர் என்பதற்கு இந்த பகுதி சான்றாக அமைகிறது. சிந்துவெளி முழுதும் தாசர்கள், அதாவது திராவிடர் தமிழரின் மூதாதையர் பரவி வாழ்ந்தனர். ஆற்றோரங்களிலும் மலைகளிலும் காட்டுப்பகுதிகளிலும் தக்க முறையில் அரணமைத்து வாழ்ந்த அவர்கள் அணைகள் கட்டுவதிலும் சிறந்தவர்கள். சிறப்பாக வேளாண்மையை நம்பி வாழ்ந்த தாசர்கள் நீர்த்தேக்கங்களை நன்கு பாதுகாத்து வைத்திருந்ததில் வியப்பு ஏதும் இல்லை. நீர்த்தேக்கங்களை தங்கள் வாழ்க்கை துணைவியாரை போன்று பாதுகாத்து வந்தனர். அதற்கென்று பல நீர்த்தேக்க பாதுகாவலர்களை நியமித்திருந்தனர். பொது ஆண்டு ஆயிரத்தி எழுநூறுக்கு ஆண்டுகளில் அகி என்ற தாசன் அதற்கு தலைவனாக இருந்தான். தாசர்களின் நீர்த்தேக்கங்களை கண்ட ஆரியர்கள் வியப்படைந்தனர். அதற்கு முன்பு அணைக்கட்டுகளை கண்டிராத ஆரியர்களுக்கு அது வியப்பாகத்தானே இருக்கும். மாடு மேய்த்து வந்த ஆரியர்களுக்கு மாட்டு மந்தைகளை ஒரே இடத்தில் அடைத்து வைத்திருப்பது ஒன்றுதான் தெரிந்திருந்தது. எனவே மாட்டு மந்தைகளை அடைத்து வைத்திருப்பது போல இந்த தாசர்கள் தண்ணீரை பிடித்து அடைத்து வைத்திருக்கிறார்கள். இந்திரனே, கட்டுத்தறியிலிருந்து மாட்டை அவிழ்த்து விடுவது போல சிறைபிடித்து வைத்திருக்கின்ற இந்த தேக்கத்தை, தண்ணீரை அவிழ்த்து விடு இந்திரா என்று ரிக்வேதத்தில் ஆரியர்கள் கூச்சலிட்டனர். அகி என்பவனின் பாதுகாப்பில் இருந்த நீர்த்தேக்கத்தை இந்திரன் உடைக்கச் சென்றான். அகியால் இந்திரனை தடுக்க முடியவில்லை. பல ஊர்களும் நகரங்களும் தாசர்களும் நீரில் மூழ்கி அழிந்தனர். இந்திரன் அகியை கொன்று ஆறுகளை விடுதலை செய்தான். மீதமுள்ள அணைக்கட்டுகளை கண்காணித்து வந்தபோது ஏதோ ஒரு அணைக்கட்டு அருகில் இருந்த விருத்திரனையும் அவன் ஆட்களையும் பார்த்து விட்டான் இந்திரன். அணைக்கட்டை உடைத்து விருத்திரனை தாக்கி கொன்றான் என்று எழுதிச் செல்கிறார் குருவிக்கரம்பை வேலு தனது சிந்து முதல் குமரி வரை நூலில். இப்படி ஆரிய பண்பாடு தீப்பண்பாடாகவும் திராவிட பண்பாடு நீர் பண்பாடாகவும் அமைந்து எதிர்வு நிலை எடுத்துள்ளதை இங்கு கவனிக்க முடியும். வேத காலத்தில் தஸ்யுக்களின், அதாவது திராவிட தமிழர்களின் நீர்த்தேக்கங்களை உடைக்க ஆற்றல் தரும் வேண்டுதல்களை அல்லது உடைத்து துவம்சம் செய்ய கோரும் வேண்டுதல்களை பறக்க பேசும் சுருதிகளை படித்த நினைவு மோதுகிறது குருவிக்கரம்பை வேலு ரிக்வேத மொழிபெயர்ப்பு. விருத்திரனும் ஆரிய போர்களும் என்ற ஆறாம் அத்தியாயம் ரிக்வேத சமூகத்தை நமக்கு தோல் உரித்து காட்டும் விதமாக அமைந்துள்ளது. விருத்திரன் என்பவன் ஆரியர்களின் முக்கிய எதிரியாக உருவகப்படுத்தப்படுகிறான். இவன் நீர்நிலைகளில் நீரை தேக்கி வைத்து வறட்சியை ஏற்படுத்துபவன் என்கிறது ரிக்வேதம். பாம்பு அல்லது நெருப்பு பறவை போன்று நீரின் போக்கை தடுத்து அதற்கு தடையாக இருப்பவன் விருத்திரன் என்கிறது ரிக்வேதம். நதிகளை தெய்வங்களாக குறிப்பிடும் ரிக்வேத மக்களுக்கு நீரின் போக்கை தடுக்கும் விருத்திரன் முதன்மையான எதிரியாக தோன்றினான். எனவே விருத்திரனை கொல்வதற்காக இந்திரன் எடுத்த முயற்சியும் கூட்டணியும் மிக முக்கியமானதாகும். இந்திரன் தனது கூரிய வஜ்ராயுதத்தால் விருத்திரனை அடித்த போது எல்லா தேவர்களும் மகிழ்ந்தார்கள் என்று விருத்திரன் கொல்லப்பட்டது பற்றி கூறுகிறது ரிக்வேதம். அதன் பின்னர் விருத்திரன் அடைத்து வைத்திருந்த நீரை ஆரியர்களுக்காக திறந்து விட்டான் இந்திரன் என்று ரிக்வேதம் கூறுகிறது. ஆவண்ணா பத்மாவதி, தொல்லியல் ஆய்வாளர், சுந்தர சோழனுடைய ரிக்வேத சமூகம் நூல் மதிப்புரையில். இதன் தொடர்ச்சியாக மனு தர்மம், பாரதம், சாந்தி பருவம் போன்றவற்றையும் ஒத்தும் உறழ்ந்தும் பார்த்தால் ஆரியர்கள் இங்கு வந்தபோது பூர்வ குடிகளான தாசர்களாகிய திராவிட தமிழர்களை எதிர்கொண்டு அவர்கள் சமயச்சார்பற்றவர்கள், நாத்திகர்கள், பார்ப்பனர்களை கடுமையாக தாக்குபவர்கள், நீரை தேக்குபவர்கள் என்றெல்லாம் வர்ணிப்பதை கொண்டால் திராவிட தமிழ் பண்பாட்டின் தர்க்கபூர்வ முக்கியத்துவமும் அறிவியல் அடிப்படையிலான தனித்துவமும் துளங்கும்.
வேதங்களை நிந்திப்பவனாகவும் தர்க்கத்தில் பற்றுள்ளவனாகவும் சாத்திரங்களை மறுப்பவனாகவும் பிராமணர்களை கடுமையாக தாக்குகிறவனாகவும் நாத்திகனாகவும் எல்லாவற்றையும் ஐயப்படுகிறவனாகவும் இருப்பவன் நரியாக பிறப்பான் என்று பாரதம் சாந்தி பருவம் கூறுகிறது. சிந்து முதல் குமரி வரை பக்கம் நூத்தி பதினேழு. சோமா, தானம் கொடுக்காத எங்கள் எதிரியான கடவுளை நம்பாத தெய்வமற்ற தாசர்களை, அதாவது திராவிடர்களை தூரத்தில் துரத்து. இது வேத வாக்கு. ரிக் ஒன்பதில் அறுபது இருபத்தைந்து. மேற்கண்ட மேற்கோள்கள் வழி ஆய்வு பயணம் மேற்கொண்டால் சமயச்சார்பற்ற சங்கச் செவ்வியல் இலக்கிய காலத்தை வந்தடையலாம். எனவேதான் கீழடி உள்ளிட்ட எந்த அகழ்வாராய்ச்சியிலும் அகழ்வு குழிகளில் ஒரு சமய அடையாள துரும்பு கூட கிடைக்கவில்லை. இன்னொரு புறம் வழக்காற்று ஆய்வியல் முறையில் சிவனுடைய தோற்றத்தை புழங்கு பொருள்களை வாகனத்தை வைத்து வேட்டை சமூக பிரதிநிதி எப்படி வேளாண் உற்பத்தி சமூக பிரதிநிதியாக மாற்றம் பெற்றிருக்கிறார் என்பதை ஆய்வு கண் கொண்டு நோக்க முடியும். வேட்டை சமூக மனிதனாக சிவனை பார்ப்பதற்கு போதுமான அடையாளங்கள் புலியினது தோல், அரைக்கசைத்த தோற்றம், மழுவாயுதம், தோளில் கிடக்கிற பாம்புகள், வேட்டைக்கு உதவிய பைரவர், நாய், இவையெல்லாம் வேட்டை சமூக பிரதிநிதி சிவன் என்பதற்கன் பூர்வ அடையாளமாக இருந்திருக்க வேண்டும். பிற்காலத்தில் மலைக்காட்டிலிருந்து கீழிறங்கி வேட்டை சமூகத்திலிருந்து மாறி சமவெளி உற்பத்தி சமூக பிரதிநிதி ஆகையில் அவருடைய வாகனத்தை இடபம் என்று பின்னாளில் சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும். மருதநில வேளாண் சமூகத்துக்கு நீர் தலையாயது என்பதால் நீர்நிலையை, அதாவது கங்காவை தலைமீது சுமந்திருக்கிறதாக தோற்றம் மாற்றம் பெற்றிருக்க வேண்டும். வேள்விக்காகவே பசுக்கள் பிரம்மனால் உண்டாக்கப்பட்டுள்ளன. அந்த பசு வேள்வி செய்தால் உலகமெல்லாம் நன்மை அடைகிறது. ஆகையினால் வேள்வியில் கொல்லப்படும் பசுக்கொலை இம்சை ஆகாது. மனு ஐந்தில் முப்பத்தொன்பது என்று நீதிப்படுத்தி கொண்ட ஜஸ்டிஃபிகேஷன் வேதகால வழக்காறு பின்னாளில் மாற்றம் பெற்று ஆரிய சமூகம் அல்லது மேய்ச்சல் சமூகம் கோமாதா என்று பசுவை புனிதமாக தன்னுடைய அடையாளமாக கொள்ள, ஆனால் திராவிட சமூகம் காளையை அடையாள சின்னமாக குலக்குறியாக வரித்து கொண்டது. சிந்து சமவெளி பண்பாட்டு காளை முத்திரையை இங்கு பொருத்தி பார்க்கலாம். இப்படியாக திராவிட பண்பாடு நீரை புனிதமாக கருதினால் ஆரிய பண்பாடு தீயை புனிதமாக கருதுகிறது. தீயில் எல்லாவற்றையும் ஆகுதியாக்க வேண்டும் என்ற கட்டாயமான சடங்கு முறைகள் ஆரிய பண்பாட்டில் இறுக்கமாக காணப்படுகின்றன. நவரத்தினங்கள், தங்க நகைகள், பட்டுப்புடவைகள், நெய், பலவகை மரச்சுப்பிகள், குங்கிலியம் உள்ளிட்ட வாசனாதி திரவியங்கள் போன்ற அனைத்து வளமான பொருட்களையும் தீயிலிட்டு நிறைவேற்றிக் கொள்ளும் அவிர் பண்பாட்டு சடங்காச்சாரங்கள் ஆரிய பண்பாட்டில் இருக்கின்றன. புவியீர்ப்பு விசையை எதிர்த்து மேல் நோக்கி எரியும் நெருப்பின் வழியேதான் அவிர்ப்பலி வழியாக அனுப்பப்படும் பலன்கள் மேலுலகத்தில் இருக்கும் பித்ருக்களுக்கு செல்லும் எனும் நம்பிக்கைக்கு வேறு புறவழிச்சாலைகள் அற்ற நிலையில் நெருப்பு பண்பாடு மேல் நோக்கியும் சமயச்சார்பற்ற அவிர்ப்பலி சடங்குகளற்ற வான் நின்று உலகம் வழங்கி வருவதால் தானமெழுதம் என்றுணரப்பாற்று மழையை அறிவியல் அடிப்படையில் அணுகி உழந்தும் உழவே தலை என்று அறைகூவிய நீரின்றி அமையாத உலகு கீழ் நோக்கியும் கட்டமைந்தன எனலாம்.
அதே போல ஆரிய பண்பாட்டு கோயில்களில் கலசம் இல்லாமலும் திராவிட பண்பாட்டு கோயில்களில் கலசங்களில் தானிய மணிகளை பாதுகாத்து வைக்கிற முறைமையும் ஆய்வு கண்ணோட்டத்தில் பார்க்கலாம். நவதானியங்களை வைக்கும் கலசங்கள் இடிதாங்கி கோட்பாட்டிற்கானவை என்று ஒரு வகையில் சொல்லப்பட்டாலும் அரிய தானிய வகைகளை கோவில் கலசங்களில் பேரழிவுகள் நேர்ந்தாலும் பாதுகாத்து விட முடியும் என்ற ஒரு நம்பிக்கையோடு வைத்திருப்பார்களோ என்று எண்ண தோன்றுகிறது. இதுவல்லாது ஆரியர்கள் நீரை தீட்டுக்கழிப்பதற்கான ஒன்றாக மட்டுமே பார்க்கிறார்கள். திராவிடர்கள் நீரின் மூலமாக அனைத்து நம்பிக்கைகளையும் கொள்கிறார்கள். சத்திய வாக்குக்கானதாக கருதுகிறார்கள். பூப்புனித நீராட்டு தொடங்கி நவதானியங்களை முளைக்கச் செய்யும் முளைப்பாரி திருவிழா முதற்கொண்டு திருமணச் சடங்கின் போது பெண்ணை தாரை வார்த்து கொடுக்கிறார்கள். திருமணம் முடிந்த கையோடு மணமக்கள் நவதானியங்களை முளைக்கச் செய்யும் சடங்கு, இறப்புச் சடங்கின் ஒரு பகுதியாக நீர்மாலை எடுப்புச் சடங்கு என திராவிட பண்பாடு நீரால் துலக்கம் கொள்ளும். சங்ககாலத்து தலைவனும் தலைவியும் நீரை குடைந்தாடுகிறார்கள். அண்மை காலம் வரை ஆற்று நீர் திறந்து விடப்படுகையில் அணைக்கட்டு தொடங்கி துலாக்கட்டம், மதகுகள் போன்ற இடங்களில் புதுநீரை மலர்கள் தூவி வாழ்த்தி ஆரவாரிக்கின்றார்கள், ஆடிப்பெருக்கு கொண்டாடுகின்றார்கள். அந்த அளவுக்கு நீர் சார்ந்த சடங்குகள் இங்கே முதன்மை பெறுகின்றன. எனவே பன்முக பண்பாட்டுச் சூழல் இந்தியாவில் நிலவினாலும் இரண்டும் மிக முக்கிய பண்பாட்டு மோதுகைகளை நாம் கவனிக்க முடியும். ஒன்று தீச்சடங்கு சார்ந்த பண்பாடு, மற்றொன்று நீர்ச்சடங்கு சார்ந்த பண்பாடு. மழை எப்படி உருவாகிறது, நீர்நிலைகள் எப்படி உருவாகின்றன என்பது குறித்த கேள்விகளுக்கெல்லாம் ஆரிய பண்பாடு மேகங்களை கண்டதுண்டமாக இந்திரன் வெட்டுகின்ற புராணிகமான செயல்பாடுகளினால் தான் மழை உருவாகிறது என்று தர்க்கமற்று சிந்திப்பதை படித்தோம். வளமான ஒரு சமூகத்தை கட்டமைத்து கொண்டு ஒரு முற்போக்கான பண்பாட்டை தகவமைத்துக் கொள்ளுகிற மருதநில சமூகத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டதாக அது இருக்கிறது. எனவே மேய்ச்சல் சமூகம், அதாவது ஆரிய சமூகம், பல நிலைகளிலும் உற்பத்தி சமூகத்தில், அதாவது திராவிட சமூகம் இருந்து பின்தங்கி விடுகிறது. அல்லது அறிவியல் அடிப்படையற்ற தர்க்க நியாயமற்ற பிற்போக்கு சடங்காச்சாரங்களில் மூழ்கி விடுகிறது. இந்த சடங்காச்சாரங்கள் மேய்ச்சல் சமூகத்தை முன்னேறி பாய முடியாதபடி மக்களை பிளவுபடுத்துவதாகவும் ஏற்றத்தாழ்வு மிக்கதாகவும் மாற்றி கீழிறுத்துகிறது. மருத நிலத்திலோ இப்படியான ஏற்றத்தாழ்வுகள் வந்து புகுந்தாலும் இது ஆரியத்தின் தாக்கத்தினால் நடந்த குழப்படியே தவிர தொடக்ககால மருத நில பண்பாடு இப்படி இருந்திருக்க வாய்ப்பில்லை என்று நாம் அனுமானிக்க முடிகிறது. இந்திரன் மேகத்தை இரண்டாக பிளந்து துண்டு போடுகிற போது மழை பெய்வதாக டபாய்க்கிற வடபுலத்து மழை போல அல்லாமல் நலிகடல் முகந்து செரிதக இருளி கனைபயல் பொழிந்து என்று நற்றிணை இருநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது அடியிலும், பனித்துறை பெருங்கடல் இறந்து நீர் பருகி காலை வந்தன்றால் காரே என்று அகநானூற்றிலும் நூத்தி எண்பத்தி மூன்றாவது அடியிலும் தமிழ் புலத்தில் சங்ககால இலக்கியத்தில் பெய்கிற மழை கடலில் முகந்தும் நீராவி ஆனதாலும் இலைத்துளி வழி நீராவி மேலெழுந்ததாலும் பெய்வதாக அறிவியல் சிந்தனையால் அழகியலோடு பேசுகிறது.
அருகுளத்து உகுக்கும் அகல் வயல் பொழிந்தும் உறுமிடத்து உதவாது உவர் நிலம் ஊட்டியும் வரையா மரபின் மாரி என்று புறநானூறு நூற்றி நாற்பத்தி மூணாவது அடிகளில் இருந்து மேற்கோள் எடுக்கப்பட்டு இங்கே பயன்படுத்தலாம். மழை நீரால் நிரம்பும் குளங்கள் பற்றிய செய்திகளை வளமான ஒப்புமையாக பரணர் பாடுகிறார். எனவே நீர் மேலாண்மை குறித்து மிக காத்திரமான பார்வையை தமிழ்ச் சமூகம் கொண்டிருக்கிறது என்பதை அடிப்படையாக கொண்டால் இங்கு இரட்டை பண்பாடுகளான ஆரிய பண்பாட்டை விட திராவிட பண்பாடு நீரை அடியொற்றிய பண்பாடாக, வளமிகு பண்பாடாக, தர்க்க நியாயங்கள் கொண்ட பண்பாடாக இருந்திருக்கிறது. வளமான பொருள்களையும் வேதம் ஓதி தீயில் அழிப்பது என்கிற அழிப்புச் சடங்கை மாற்றி உற்பத்தி பண்பாடாக முளைப்புச் சடங்கை முதன்மைப்படுத்துகிற மருதநிலப் பண்பாடு இந்த வகையில் நீர்மை பண்பாடாக விளங்குகிறது. தர்க்கமும் துளங்குகிறது. நிலம், நீர், நெருப்பு, வளி, விசும்பு என ஐம்பொறிகள் கலந்த முயக்கமே உலகத் தோற்றத்திற்கான காரணம் என்று தொல்காப்பியர் அறிவியல் பூர்வமாக சொல்ல வரும் இடத்தில் தீ முரணிய நீரும் என்று உரைப்பது இந்த ஆய்வுரையை முடிக்க எவ்வளவு சால பொருந்துகிறது.